Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் இரண்டாம் தேதிக்குள் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். இந்த சாயப்பா சொல்வது நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். நீ எப்பொழுதும் மன உறுதியுடனும் நம்பிக்கையோடும் செயல்பட வேண்டும். உன்னுடைய லட்சியம் இன்று கிடைக்காவிட்டால் வரும் இரண்டாம் தேதிக்குள் நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. இந்த மன வலிமையோடு செயல்பாடு என் செல்லமே, நிச்சயமாக உன் லட்சியத்தை அடைவாய், உன் வாழ்க்கையில் உயர்வாய். வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கல்களும் தடைகளும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை எல்லாவற்றையும் சமாளித்து எதிர்த்து போராடுவதுதான் வாழ்க்கை என் செல்லமே. நமது கஷ்டங்களையும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதே போலத்தான் உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை நான் உனக்கு அளிக்கும் விஷயங்களை உன்னால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சாயப்பாவை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் மனதில் வேதனையும் தெரிகின்றதே. நீ என் செல்லப்பிள்ளை அல்லவா? துவாரகமாயின் செல்ல குழந்தை அல்லவா? வேதனைப்படலாமா? உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல் பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக இருக்கிறது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் செல்லமே, இந்த பிரபஞ்சத்தில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள் சொல் பார்க்கலாம். இந்த உலகில் யாருமே தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை. சிலர் தெரிந்தும் தவறு செய்கிறார்கள், சிலர் தெரியாததுமாய் தவறு செய்கிறார்கள். புரிகிறதா? அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களின் வினையின் பயனால் தான் செய்த தவறுக்கும் மன வலிமையும் மன வலியும் வேதனையும் அடைகிறார்கள். இப்பொழுது உன் மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பிரச்சனைக்கும் பொறுப்பு நானாகத்தான் இருப்பேன். உன் தவறை நினைத்து வருந்துகிறாய், திருத்திக் கொள்ளவும் நினைக்கிறாய். நிச்சயமாக அது அப்படியே நடக்கும் என் செல்லமே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன் உன் சாயப்பா. கவலைப்படாதே, நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன்.
நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் பயப்படுகிறாய் என் செல்லமே? பயப்படவே கூடாது. காற்று எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். எது? நிச்சயமாக துன்பம் என்பது காற்றாடி போலத்தான். காற்று எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசையில்தான் துன்பமும் அது பறக்கும். வேறு எந்த திசை திருப்ப நினைத்தாலும் அது பறக்காது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கிறாய், கஷ்டத்தை கண்டு ஓடுகிறாய். அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகிறது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இரண்டையும் ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போகவும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோழவேணமா சோலைவனமாக மாறிவிடும் என் செல்லமே. இந்த சாயப்பா துணையில்லை என்றா நீ என்று மட்டும் நினைக்கவே வேண்டாம். நிச்சயமாக உனக்கான துணையை உன் சாயப்பா நிச்சயமாக அனுப்பி வைப்பேன். உன் நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? பொதுவாக உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சாயப்பா என்னால் சமாளிக்க முடியும் என்று உன் உன் தன்னம்பிக்கை தான் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்னால் சமாளிக்க முடியும், நிச்சயமாக சமாளித்து விடுவேன் என்ற உன்னுடைய நேர்மறையான எண்ணங்கள் தான் உனக்கு சில நேரங்களில் உனக்கு நல்லதொரு விதமாக உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல அவைகள் உதவுகின்றன. செல்லமே, அதே போல நல்லவைகளை கண்டுவிட்டால் அதோடு நின்றுவிடக்கூடாது. அந்த நல்லவைகளில் எது சிறந்தது என்று உன் கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் முன்னேற்றத்திற்கு வேகமாக வழிவகுக்கும். பொதுவாகவே நாம் எந்த விஷயத்திலும் ஒரே வழிகளை கடைபிடிக்கிறோம். பெரியோர்கள் செய்து வந்த முடிவுகள் நாமும் அதே வழியில் போகலாம் என்று நினைத்து விடுகிறோம். இது பாதுகாப்பானதாக இருக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் போட்டிகள் நிறைந்த உலகத்தில் சற்று மாற்று வழிகள் தேவைப்படுகின்றன. அதே போலத்தான் பொதுவான விஷயங்களில் காரணத்தை கண்டுபிடித்து முடிவெடுப்பது சுலபம். ஆனால் சில பிரச்சனைகளில் காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரு சில பிரச்சனைகளில் ஏகப்பட்ட காரணங்கள் காணப்படும். அவை எல்லாவற்றையும் நீக்க முடியாமலும் போகக்கூடும். சில விஷயங்களில் பிரச்சனைக்கு உரிய காரணத்தை கண்டுபிடித்தாலும் அதை நீக்க முடியாமல் போகலாம். நீக்க முடியாத சில காரணங்கள் மனிதனின் இயற்கான இயற்கையான சுபாவத்தால் ஏற்படுவது. இப்படிப்பட்ட நிலைகளில் காரணங்களை எப்படி நீக்க முடியும் என சிந்தித்து பார்க்க வேண்டும் என் செல்லமே. அடிக்கடி பல்வேறு கோணங்களில் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக காரணத்தை நீக்கி விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையலாம். அதே போலத்தான் ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை மட்டுமே வாழ்க்கையில் உயர ஆணிவேராய் இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கை வளர்ந்தால்தான் நாம் வெற்றி என்ற படிக்கட்டில் ஏற முடியும். புரிகிறதா என் செல்லமே?
எப்படி தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது, அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்லித்தான் தெரியவே தெரியவே தெரிய தேவையில்லை. பல முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? எப்பொழுதும் நல்லதொரு நேர்மறையான விஷயங்களையும் தன்னம்பிக்கை ஊட்டும் நல்ல பேச்சாளர்களின் பேச்சை அடிக்கடி கேள். நிச்சயமாக உனது லட்சியம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய சிறு குறிப்பு எடுத்து கண்ணாடி முன் நின்று தினமும் சப்தமாக பேசி பழகு. அல்லது எவ்வப்போது தன்னம்பிக்கையை தூண்ட வேண்டுமோ அப்போது இவ்வாறு பலமுறை சொல்லி சொல்லிப்பார். நிச்சயமாக உனது வாழ்க்கையில் எத்தனையோ வெற்றிகள் கிடைத்திருக்கும். அவற்றை பட்டியல் இடு. அது உனது உனது படிப்பாகட்டும் அல்லது உனது திறமையாகட்டும் அல்லது நல்லதொரு உறவாகட்டும். அவ்வாறு பட்டியல் இடும்போதுதான் எத்தனை விதமான நல்ல வாய்ப்புகள் மற்றும் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்துள்ளது என்பது உனக்கு தெரியும். இவையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், உனது மனச்சோர்வை அகற்றி அது தன்னம்பிக்கையோடு வாழ உனக்கு உதவியாக இருக்கும் என் செல்லமே. புரிகிறதா? அதே நேரத்தில் நம்மை நாமே எதிர்மறையாக நினைக்கும்போது மற்றவர்களை பார்ப்பதும் பேசுவதும் கூட எதிர்மறையாகத்தான் இருக்கும். இதிலிருந்து விடுபட முய முதலில் மற்றவர்களை மனதார பாராட்ட கற்றுக்கொள். அது சின்ன விஷயமாக இருந்தாலும் பெரியதாக பாராட்ட கற்றுக்கொள். மற்றவர்கள் பற்றி குறை கூறுவதை விடு. இப்படி நடந்து கொண்டால் உன்னை மற்றவர்களுக்கு பிடித்து போகும் என் செல்லமே. இதனால் உனக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மற்றவர்களின் நல்ல குணாதிசயங்களை காணும்போது உனக்குள்ளே மறைந்திருக்கும் நல்ல குணாதிசயங்களும் தானே தெரிய வரும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய்தானே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.